வணக்கம். erode Arumugam சோழி பிரசன்னம் பார்க்கும் ஜோதிடர். உங்களிடத்தில் சில கருத்துக்களை கூற விரும்புகிறேன், கேளுங்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாயா. அதாவது சென்ற நாள் தீபாவளி அன்று, அதுக்கு முந்தைய நாள் உங்களுக்கு தீபாவளி நல்வாழ்த்து சொல்ல முடியவில்லை. ஏன் என்றால் வீடியோ எடுக்க என்கிட்ட ஆள் இல்லை, எனக்கும் வீடியோ எடுக்க தெரியாது, அதனால் சொல்ல முடியவில்லை. நான் பல முறை சோழி மூலமாக சில கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அது சில வாசகர்களுக்கு நன்றாக உள்ளது என்று என்னிடத்தில் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் 108 சோழியில் 12 12ஆக எடுத்து சுழற்சி பண்ணி அதுக்குண்டான வேதங்களை படித்து தான் சோழி பார்க்கிறேன். சோழி பார்ப்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல, விளையாட்டு அல்ல. அது ஒரு முக்கியமான சமாச்சாரம் சோழி என்பது. அதனால தான் நான் 7லிருந்து 12 மணி வரை தான் பார்க்கிறேன். பணம் சம்பாதிப்பதற்காக அல்ல. என்கிட்ட சோழி பார்ப்பவர்கள் நன்றாக உள்ளது, பரவாயில்லை அப்படி என்று கருத்து சொல்ல வேண்டும். அதுக்காக 100 பேர்த்துக்கும் நடந்து விட முடியாது. அது அவர்கள் செயல். நம்பிக்கை வேண்டும். முதலில் யாரா இருந்தாலும் நம்பிக்கை வேண்டும். அப்பொழுதுதான் அந்த காரியம் பலிக்கும். கோயிலில் தெய்வங்களை சந்திக்க செல்கிறோம், ஆயிரக்கணக்கில் அன்னதானம் செய்கிறோம், லட்சக்கணக்கில் கோயிலுக்கு ஆபரணங்கள் அறிவிக்கிறோம். தேவஸ்தானத்திலிருந்து நமக்கு என்ன கிடைக்கிறது? தட்டில் விபூதி மட்டும்தான் கிடைக்கிறது. பலன் பின்னாடி தான் கிடைக்கும். அது யாரோ ஒரு மூலமாக தான் கிடைக்கும். அதுபோல நாங்கள் ஜோதிடர், சோழி பார்க்கும் சோதிடர் ஒரு கருத்து சொன்னால் அதை நீங்கள் நம்பிக்கையோடு தெரிந்து நம்பிக்கையோடு செயல்பட்டால்தான் அந்த காரியம் வெற்றி அடையும். முதலில் நம்ப வேண்டும். முதலில் நாம் என்ன சொல்கிறோம் என்பதை சிந்தித்து செயல்பட்டு அதை நம்ப வேண்டும். நான் மார்ச், ஏப்ரல், மே மாதங்களிலிருந்து மழை நன்றாக பொழியும் உலகத்துக்கே சொல்லியிருந்தேன், இந்தியாவுக்கும் சொல்லியிருந்தேன், நம்ம தமிழ்நாட்டுக்கும் சொல்லியிருந்தேன், அனைவருக்கும் சொல்லியிருக்கிறேன். மழை நன்றாக பொழியும், வெள்ளம் கரமுருண்டு ஓடும் என்று சொல்லியிருந்தேன். சொல்லிக் கொண்டுதான் இன்னும் இருக்கிறேன். எதனால் சொல்லுகிறேன் என்றால், நான் சோழியில் சுற்றும் பொழுது இதையெல்லாம் கேட்பேன். பொது கருத்தையும் சில கருத்தை கேட்டு தெரிந்து கொள்வேன். அதில் சில கருத்துக்களை உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இதை ஜோதிடர்கள் சொல்வார்களோ சொல்ல மாட்டார்களோ தெரியாது, நான் சொல்கிறேன். இப்போவும் காலை 108 சோழி எடுத்து 12 12ஆக போட்டு பொது பலனை அறிந்து கொண்டுதான் உங்ககிட்ட பேசுகிறேன். பொது பலன் என்னவென்றால், மழை பரவலாக பொழியும். கார்த்திகை மாதம் தீபம் வரைக்கும் மழை நன்றாகத்தான் பொழியும், விட்டு விட்டு. இருந்தாலும் இந்த ஆண்டு சென்னையை மழை ஆபத்தான முறையில் தாக்காது என்று சோழி ஏற்கனவே சொல்லிவிட்டது. இன்று காலையும் சொல்லிவிட்டது. நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறீர்கள், சென்னைக்கு மழை ஆபத்து வரும், செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விட்டார்கள், பூண்டி ஏரி திறந்து விட்டார்கள், யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஜோதிடத்தில் சோழி நன்றாக சொல்லிவிட்டது. 15,000 கண்ணடி 20,000 கண்ணடிக்கு மேலே தண்ணி தாண்டாது, அதுக்கு கீழே தான் திறந்து விடுவார்கள் அப்படி என்று நான் விவரமாக கேட்டே விட்டேன். அது 100க்கு 100 உண்மை. ஆகவே நீங்கள் சென்னையில் வாழும் மக்கள் பயப்பட வேண்டியது இல்லை. உங்களுக்கு மழை பொழியும், பாதிப்பான மழை, அதிவிரைவான மழை பொழியாது, அரசாங்கத்துக்கு தொந்தரவு கொடுக்காது. ஆகவே மக்கள் நிம்மதியோடு இருக்கலாம். இது உண்மை. இது எல்லா நாட்டு மக்கள் அனைவரும் தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு சோழி சொல்லும் ஜோதிடர் சென்னையில் மழை பொழியாது என்று வானம் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மழை பொழியும், பாதிப்பான மழை பொழியாது என்று சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். அது உண்மையா இல்லையா என்பது உங்களுக்கு இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலே தான் தெரியும், இப்பொழுது தெரியாது. மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. இன்னும் 1ஆம் தேதி 2ஆம் தேதி இருக்கிறது என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்துக் கொண்டிருக்கிறது. அவர்கள் அறிவிக்கிறது வேறு, நாங்கள் சொல்வது வேறு. ஆகையால் பொதுமக்கள் யாரும் பயப்பட வேண்டியதில்லை. சற்று ஆங்காங்கே மழை பொழியும். கார்த்திகை தீபத்து வரைக்கும் மழை நன்றாக பொழியும். எந்த அணைகளும் குறையாது. அணைகள் நீர்மட்டம் ஏறினாலும் வரைய இறங்காது. சற்று மழை தணிந்து கார்த்திகை தீபத்து வரைக்கும் மழை பொழியும். அவர்கள் வாகனத்தில் செல்பவர்கள் பார்த்து சென்றுவார்கள். பொதுமக்கள் குழந்தைகளை சென்று கூட்டிக் கொண்டு வருபவர்கள் பொறுமையாக சென்று வாருங்கள்.
சோழி பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து முன்பதிவு செய்து கொண்டு வாருங்கள். காலை 7 மணி முதல் 12 மணி வரை தான் சோழி பார்க்கப்படும். என்னுடைய அலுவலகம் ஈரோடு மரப்பாலம் பேபி ஆஸ்பத்திரி அருகில் செயல்படுகிறது, சீனி தோட்டம் என்ற இடத்தில். என்னுடைய செல் நம்பர் 9445973170 எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் சந்திக்கலாம். தயவு செய்து நான் சொல்வது நன்றாக தான் உள்ளது என்று தெரிந்த வாசகர்கள் சர்ப்ரைஸ் செய்திகள் லைக் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் நன்றாக பொது பலனை சொல்கிறேன், கேளுங்கள். வணக்கம். ஓம் நமச்சிவாயா.